வணக்கம் அன்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறதையும் கொடுத்து வச்சுருங்க, சரிங்களா? அப்போ தான் SBO சார்ந்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வரும். வரும் நாட்களில் வந்து SBO இப்போ கூடிய சீக்கிரத்தில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இன்னும் ஒரு 2-3 வாரத்தில் வந்து கம்பல்சரி நமக்கு ஒர்க்கெல்லாம் கொடுத்துருவாங்க. நமக்கு வர வேண்டிய பேமெண்ட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துடும், சரிங்களா? அதனால் மறக்காமல் நம்ம சேனலில் வரக்கூடிய அப்டேட்டை கரெக்டாக நீங்கள் தெரியணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ வாங்க ஒரு முக்கியமான தகவல் வீடியோக்குள்ளே போவோம். அன்பர்களே, நோட்டீஸ் போர்டுங்கிறது வந்து SBO பொறுத்தளவில் மிக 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 முக்கியமான ஒரு பகுதி, சரிங்களா? யார் ஒரு நபர், எந்த ஒரு நபர் வந்து SBO கொடுக்குற, அதாவது நோட்டீஸ் போர்டில் கொடுக்குற தகவல்களை கரெக்டாக கவனித்து அதன்படி செயல்படுறாங்களோ அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லாமல் அவங்க வந்து ரெகுலராக நம்ம வந்து SBOவில் ட்ராவல் பண்ணி ஈஸியாட்டு வந்து ஏர்னிங்ஸ் எடுக்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா மே 2, சரிங்களா? ஏர்லி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சங்கர் சார் வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14,000 பேர் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அவங்களோட டீட்டெயில், பேங்க் டீட்டெயில் இதெல்லாம் வந்து மிஸ்டேக் பண்ணி வச்சுருக்கிறதா நிறுவனம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கமாண்டர்ஸ்க்கு வந்து அவங்களோட ஸ்டாஃப் ஐடி, நேம் இதோட சேர்த்து நான் என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன், பேன் கார்டில் வந்து என்ன மிஸ்டேக்கு அல்லது பேங்க் டீட்டெயிலில் மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு கமாண்டர்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணணும், சரிங்களா? எப்படி மெசேஜ் பண்ணணும்னு நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் வந்து அந்த கமாண்டர்ஸ்க்கு தெரியப்படுத்தாமல் எதுவுமே ஸ்டெப் எதுவும் எடுக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட ஐடி வந்து பிளாக் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட்டே பண்ணாதவங்க, சரிங்களா? தவறாக பண்ணவங்க வந்து கமாண்டர்ஸ்க்கு மெசேஜ் பண்ணிடுங்க. அப்டேட்டே பண்ணாதவங்க வந்து என்ன பண்ணணுங்கன்னா, நீங்கள் வந்து இந்த 2 நாட்களை வந்து பயன்படுத்திக்காங்க. அதாவது மே 2, சரிங்களா? மே 2 ஏர்லி மார்னிங் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 4ஆம் தேதி வரக்கூடிய சனிக்கிழமைக்கு உள்ள நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா உங்களோட பேங்க் டீட்டெயிலையும் ப்ரொஃபைல் பேங்க் டீட்டெயில் ரெண்டையும் வந்து நீங்கள் கரெக்டாக அப்டேட் பண்ணிடுங்க, சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் அப்டேட் பண்ணாமல் இருந்தாலுமே உங்கள் ஐடியும் இது பேன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு வந்து நிறுவனத்துலேருந்து டிடிஎஸ் பே பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி நம்ம பேமெண்ட்டெல்லாம் வாங்கியிருக்கோம்ல, அந்த பேமெண்ட்டுக்கெல்லாம் சேர்த்து நிறுவனம் வந்து SBO வந்து கவர்மெண்ட்டுக்கு டிடிஎஸ் கட்ட போகிறாங்க. அப்போ வந்து நம்ம இந்த ஒர்க்கெல்லாம் ப்ராப்பராக ஃபினிஷ் பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து டிடிஎஸ் கட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இன்கேஸ் இதை ஒர்க்கு எதுவுமே நீங்கள் பண்ணலைன்னா உங்கள் வேலெட்டில் இருந்து 20% அவங்க வந்து மைனஸ் பண்ணிடுவாங்க. சரிங்களா? மைனஸ் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டை கட்டிடுவாங்க. லாஸ் வந்து இந்த ரெண்டு ஒர்க்கையும் பண்ணாத நபர்களுக்கு தான் பாதிப்பு வரும். சரிங்களா? அதனால் தவறாமல் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா முக்கியமாக நான் அடிக்கடி சொல்கிற விஷயம், நோட்டீஸ் போர்டில் வரக்கூடிய தகவலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து சங்கர் சார் வந்து ஏர்லி மார்னிங்கே 12:45 ஏர்லி மார்னிங்கே அவங்க வந்து மெசேஜ் போட்டாங்க. ஆனால் எத்தனை பேர் அதை கவனிச்சிங்கன்னு தெரியல. இனிமேலாவது நோட்டீஸ் போர்டில் போயிட்டு அந்த வாய்ஸ் மெசேஜ் என்னன்னு கேட்டு கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? அன்பர்களே, நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.